இது வரைக்கும் எவ்வளோ கேட்டோமோ தெரியல, எவ்வளோ வாங்கிக்கிட்டோமோ தெரியல, எவ்வளோ தங்கி இருக்குதோ தெரியல. ஆனால் இனி வருவனை அனைத்தும் ஞான பகுதி. எவ்வளவு நான் எனக்கு என்ன தவம் இருக்குதோ அதுக்கு எப்போ தான் நான் சொல்ல முடியும். உங்களுக்கு எவ்வளோ தவம் இருக்குதோ அவ்வளோதான் வாங்கி கொள்ள முடியும். ஆனால் இதில் கொட்டி கிடக்குது, அது ஒன்றும் சந்தேகம் இல்லை. எப்போ கடல் போல் கிடக்குது. என் தகுதிக்கு தக்கவாறு ஒரு டம்ளர்லையோ சொம்புல தான் போய் நான் நுகர முடியும். ஏன் எங்கள்கிட்ட ஒரு அண்டா கொடுத்து கொண்டானா அண்டா தூக்கிட்டு வர முடியாதுங்கன்னு விட்டுட்டு வந்துடுவேன். அது மாதிரி அது கொட்டி கிடக்குது அந்த சிவஞானம். நம்ம அறிவுக்கு எவ்வளோ வாங்கி கொள்ள முடியுமோ அவ்வளோதாங்க வாங்கி கொள்ள முடியும். அதுக்கு தவம், தவத்தின் அடிப்படையில் தான் நமக்கான அந்த வாங்குகிற திறன் இருக்கும். அவர் கொடுத்துட்டார், நாம் வாங்கி பார்ப்போம். எவ்வளோ வாங்கி கொள்ள முடியுமோ பார்ப்போம். பாருங்கள், எட்டாம் நூற்பா இப்போ தான் உண்மையிலேயே சாதனை தொடங்குகிறது. இப்போ ஏழாம் நூற்பா சாதனைன்னு போட்டாரே, சாதிக்க வேண்டியது எது என்பது ஏழாம் நூற்பால பெறப்பட்டது. சாதனை இங்கே தான் தொடங்குகிறது. பாருங்க, ஐம்புல வேடரின் அயந்தனை வளர்ந்தன தம் முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு அந்நியம் இன்மையின் அரண் கலல் செலுமே. இதெல்லாம் நீங்கள் நம்ம படித்து அனுபவிக்கிறதுக்கு இந்த பிறவி பத்தாது, அத்தனை கிடக்கு. எவ்வளவு நுட்பமாக இந்த நூற்பாவை மெய்கண்ட தேவநாயனார் அருளியிருக்கிறார் என்பதை நீங்கள் இதற்குரிய சிவஞான சித்தியார் பாட்டு இருக்குது, அதை எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா இந்த 4 வரியை ஒரு கதை மாதிரி காட்டியிருப்பாருங்க அருணந்தி சிவாச்சாரியார். மன்னவர் தன் மகன் வேடர் கூட்டத்தே தங்கி தன்னை மறந்து அப்படின்னு அந்த பாட்டு இருக்கும். நீங்கள் படித்து பார்த்து கொள்ளுங்க. 8 சீர் உடைய 4 வரி பாட்டு. இதுக்கு கொடுத்த விளக்க உரை, பாட்டுக்கு பாட்டிலேயே விளக்கம் எவ்வளவு நுட்பமாக கொடுத்துருக்காருங்கிறத நீங்கள் அங்கே பார்க்கணும். சரி, இந்த நூற்பாவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னே இந்த நூற்பாவை நமக்கு உணர்த்துவது 2 வரலாறு கண்ணுக்கு முன்னாடி பளிச்சுன்னு தெரியும். எது அப்படின்னு கேட்டால், ஒன்று மணிவாசக பெருமானுடைய வரலாறு, இன்னொன்று கண்ணப்ப நாயனாருடைய வரலாறு. இந்த சூத்திரத்துக்கு அப்படியே ஒரு காட்சியை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா, இது இலக்கணம் என்று வைத்து கொண்டால் இதற்குரிய இலக்கியம் 2 பேருடைய வரலாற்றில் இருக்குது. நீங்கள் அந்த இருவருடைய வரலாற்றை நன்கு உற்று நோக்கினால் இந்த ஒவ்வொன்றும் ஒன்று ஒன்றும் எவ்வளவு ஆழமாக இருக்கிறது என்பதை நம்ம அறிவில் வாங்கி கொள்ள முடியும். அத்தனை நுட்பத்தை இந்த பகுதியில் கொடுத்திருக்கிறார் மெய்கண்ட தேவநாயனார் என்பதை நம்ம பார்க்கணும். நமக்கு வரலாறு 2 வரலாறு நமக்கு தெரியாத வரலாறுலாம் இல்லை. மாணிக்கவாசகர் நமக்கு தெரியாதா என்ன? கண்ணப்பர் நமக்கு தெரியாதா என்ன? ரெண்டும் தெரிஞ்ச வரலாறு தான். ஆனாலும் அந்த சொல்லை வச்சு பார்க்கணும். நீங்கள் இப்போ இதில் என்ன கொடுத்துருக்கிறார், இது எப்படி அங்கே பொருந்துகிறதுன்னு நீங்கள் பார்க்கணும். முதல்ல இந்த நூற்பா என்ன சொல்லுது? என் நுதலிற்றோ எனின் ஞானத்தை உணரும் முறைமையினை உணர்த்துதல் நுதலிற்று. ஒரு கேள்வி கேட்குறார், சாதிக்க வேண்டியது ஆன்மா. சரி, சாதிக்கணும்னா என்ன சார் வேணும்? இப்போ நம்ம கேட்குறோம், எப்போ டீ போட்டு கொடுப்பா அப்படின்னா என்ன பண்ணுவோம்? பால் இல்லைங்க, சர்க்கரை இல்லைங்க, டீ தூள் இல்லைங்க. அப்போ அதெல்லாம் இருக்கணும். அதெல்லாம் இருந்தால் போதுமா? கேஸ் இருக்கணும், அதுவும் இருக்குதுங்க. போடுறதுக்கு ஆள் இருக்கணும் இல்லைங்களா? அதெல்லாம் இருந்துச்சுன்னா டீ போட்டு கொடுத்துடலாம். அப்போ ஒரு தேவைன்னு சொன்னால் அதற்கு என்னென்ன உபகரணங்கள் வேண்டும்? ஒரு பொருளை உற்பத்தி பண்ணணும்னா உபரி பொருள்கள் இருக்குதா இல்லையா? ஒன்று ஒன்று இருக்குது. சோறு வேணும்னா அரிசி வேணும், தண்ணி வேணும், அடுப்பு வேணும், எல்லாம் போட்டு சாம்பார் ரசம் இதுக்கெல்லாம் தேவையான அத்தனையும் இருந்தால் தான் சோறாக்க முடியும். சும்மா ஆயிராது இல்லவா? அது போல தான் இப்படி ஒவ்வொன்றுக்கும் அதற்குரிய உபகரணங்கள் உட்பிரிவுகள் ஒன்றொன்றிலும் இருக்கிறது. அது மாதிரி ஞானம் அப்படிங்கிற ஒன்று வேண்டும். எதுக்கு? சாதனை செய்வதற்கு. சாதிப்பதற்கு என்ன வேண்டும்? ஞானம் வேண்டும். சரி, அந்த ஞானத்தை போய் எங்கே சார் வாங்கலாம்? இந்த மால், பெரிய பெரிய மால்லாம் வச்சுருக்காங்களே, நம்ம உலகத்தில் பெரிய மால், இந்தியாவில் பெரிய மால், தமிழ்நாட்டில் பெரிய மால்னு வச்சுருக்காங்களே, அந்த மால்லாம் போய் எங்கள் ஞானம் ஒரு கிலோ கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கிக்கலாமா என்ன? வாங்க முடியாது. இது கடைச்சரக்கு அல்ல. பிறகு எங்கே தான் வாங்குவது? இது தவம் செய்துக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் ரெண்டு நாள் அல்லங்க, பிறவிதோறும் பிறவிதோறும் பிறவிதோறும். நாம் இன்றைக்கி வரைக்கும் எத்தனை கோடி பிறப்பு பிறந்தமோ அந்த பிறப்பில் எங்கேயாவது தவம் செய்து வைத்திருந்தால் இந்த பிறப்பில் ஞானம் வரும். கடந்த கால பிறப்பில் எங்கேயுமே தவமே பண்ணலைன்னு வச்சுக்கங்களேன், இந்த பிறப்பில் ஞானம் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. இதுதான் இயல்பு. இது அவ்வளோ எளிதில் விளங்கி கொள்ள முடியாது. அந்த ஞானம் உடையவரை எந்த வகையிலும் வெளிப்படுத்திடுவான் இறைவன். நீங்கள் அதை அந்த சூழல் பார்க்கணும். கண்ணப்பரையே எடுத்துக்கொள்ளுங்க. கொல்லு, எரி, குத்து, இதை தவிர்த்து ஒன்றுமே தெரியாத கூட்டம்ங்க அந்த கூட்டம். அந்த கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம்? கொல்லு, எரி, குத்து, அவ்வளோதான். இதை தவிர்த்து இன்னொன்று இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. அந்த கூட்டத்தில் ஒரு ஞானி வர்றார். என்ன நீங்கள் இப்படி திரும்பி பார்த்தோம்னா என்ன கணக்கில் சாமி இங்கே கொண்டாந்து போட்டிருப்பார்? எங்கள் ஒரு ஞானியை கொண்டாந்து ஒரு ஞானமான இடத்துல கொண்டாந்து போட்டிருக்கலாம் இல்லையா? ஏதோ ஒரு இந்த வினை கணக்கு நமக்கு எட்டாதுங்க, மறந்துடக்கூடாது. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, சிலர் நம்மளே நாம் நினைப்போம், நம்மளே தான் கொண்டு ஏன் தான் இங்கே வச்சாருன்னு தெரியலையே.
அப்படின்னு நாம் நினைப்போம். ஏதோ ஒரு கணக்கு இருக்குதுங்க, அந்த கணக்கு டேலி ஆகும். அப்போ இவருக்கு அறிவு உயர்ந்த அறிவு, ஆனால் பிறப்பு வேடர் என்கின்ற தாழ்ந்த பிறப்பு. பல பேருக்கு உயர்ந்த குலம், அறிவு கீழே, அறிவு தாழ்ந்த அறிவு, பிறந்தது உயர்ந்த குலம். ஆனால் இவர் தாழ்ந்த குலம், பிறந்த அறிவு உயர்ந்த அறிவு. இந்த கால்குலேஷன் எங்கே மாறுச்சு தெரியலையே, அது அவருக்கு தான் தெரியும். இது நீங்கள் எவ்வளவு முயற்சி பண்ணாலும், இல்லை யாராவது இந்த கணக்கெல்லாம் எழுதினாலும் சும்மா படித்து வச்சுக்கலாமே ஒழிய அதுதான் முடிவுன்னு சொல்ல முடியாது. ஏன்? அது அவன் கணக்கு, நம்ம கணக்கில் அடங்காது. கணக்கு வழக்கை கடந்த அடி அது. நம்ம கணக்குக்கெல்லாம் நீங்கள் அடக்கி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா பயனில்லை. எனவே ஞானம் எப்போது வாய்க்கும் அப்படின்னு கேட்டால், இந்த திருவடி அடைவதற்கு குருநாதனுடைய உதவியால் தான் ஞானம் வாய்க்கும். அப்போ ஞானம் பெறுவது தான் இந்த நூல் சொல்லுது, நூற்பா சொல்லுது. ஞானம் எப்போது வரும் அதைத்தான் ஏன் நூல் சொல்லுதுங்கிறார். ஞானத்தினை உணரும் முறைமையினை உணர்த்துதல் முதலிற்று. ஒரு உயிருக்கு ஞானம் எப்போது வாய்க்கும் அப்படின்னு கேள்வி கேட்டால் இந்த நூற்பாவை நல்லா படிங்க, இதில் விளக்கமாக சொல்லியிருக்கிறேன், பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டார். சரி, நூற்பாவை பார்ப்போம் என்ன சொல்லுகிறது. அப்படியே உரை பாருங்க. வீடு வேறாகிய பேரின்ப பயனை அடைவதற்கு சிறந்த சாதனமாகிய அமைவது ஞானமே ஆகும். மறந்துடக்கூடாது, இந்த ஏகாரத்தை கோடு போட்டு வைக்கணும். ஞானமே ஆகும், ஞானமும் ஆகும் இல்லை. நம்ம கண் முன் இருக்கிற வாய்ப்புகள் ஒரே ஒரு வாய்ப்பு தான், ஞானத்தை பெற்றாகணும். இல்லைங்க இது இருந்தால் போயிடலாம், அது இருந்தால் போயிடலாம், அதெல்லாம் இல்லை. இருக்கிற வாய்ப்பு ஒன்று தான், ஞானமே. அந்த ஏகாரத்தில் தாங்க அவ்வளோ ஆழம் இருக்குது. சும்மா நினச்சிடாதீங்க. ஒரே ஒரு எழுத்து தான் ஞானமும்னு போட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? சரி, வேறு ஆப்ஷன் இருக்குமா இருக்குது, நம்ம போய் வேறு ஏதாவது பார்த்துக்கலாம்னு ஓடிடலாம். வாய்ப்பே இல்லை. ஒன்றே ஒன்று தான், நீங்கள் இறைவன் திருவடி அடைய வேண்டும் என்ற வேட்கை, ஒரு காதல், ஒரு ஒரு இலக்கு இருக்குமானால் ஞானத்தை பெறுவதை இந்த பிறவியில் பெறணும்னு நினைக்கணும். இப்போ இன்னைக்கு விட்டால் நீ வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்குள்ளே உந்தி அப்படியே ஊற்று போல் பொங்கி வரணும். உங்களை தண்ணிக்குள்ளே வச்சு அமுத்துனா என்ன பண்ணுவீங்க?
நல்லா தண்ணியில் வச்சு தலையை வச்சு நல்லா வச்சு அமுத்துனா வெளியே வருவதற்கு எவ்வளவு முயற்சி பண்ணுவீங்களோ அதுபோல் ஞானத்தை பெறுவதற்கு அவ்வளவு முயற்சி இருக்கணும். அதுக்கு பேர் தீவிரதர முயற்சின்னு பேர். அவன் விட்ட போது எஞ்சிக்கலாம், விட்ட போது எஞ்சிக்கலாம் அப்படின்னு இருப்போமா என்ன? அவன் எப்போ விடுவான்னு நினைக்கிறீங்க? உங்கள் அடக்கம், உங்களோட துடிப்பு கிடுப்பில் அடங்கினதும் விட்டுருவான். அப்போ என்ன வாட்டிங்க? வெளியே வரமாட்டேங்கன்னு அர்த்தம். அப்போ தண்ணியில் அழுத்துனா வெளியே வருவதற்கு நீங்கள் எவ்வளவு முயற்சி எடுப்பீங்களோ அது மாதிரி இந்த உலக வாழ்க்கையில் கணவன் மனைவி பேரன் பேத்தி சொத்து பத்து அப்படி எல்லாம் சூழ்ந்து இருக்குது நம்மளை சுற்றி. இந்த சூழலில் ஞானத்தை பெறுகிற முயற்சியை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அழுத்துறாங்க, நீங்கள் வெளியே வரத்தான் பார்க்கணும். எல்லாரும் அழுத்துறாங்க, எல்லாரும் அழுத்துறாங்க, நான் என்னங்க பண்ணட்டும், நான் என்னங்க பண்ணட்டும்னா அழுந்தி போக வேண்டியதான். அப்போ வெளியே வருவது எப்போ வரும்? நீங்கள் தவம் செய்து கொண்டே இருக்கணும், மறந்துடாதீங்க. ரொம்ப இது ஏன்னா இது அனுபவ பகுதிங்க. நான் எவ்வளவு சொன்னாலும் இது அறிவு சொல்வது, அனுபவம் உங்களுக்கு வாய்த்தாத்தான் தெரியும். தேன் இனிமையானது இனிமையானு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எவ்வளோ நேரம் தான் சொல்கிறது? உள்ளங்கையில் போட்டு நாக்கில் நக்குனாத்தானே தெரியும் அந்த இனிமை எவ்வளோன்னு. அதுபோல் சிவானந்தத்தை அனுபவிப்பதற்கு இந்த பிறவி, அதனால தான் நம்முடைய தாயுமான சுவாமி சொன்னார், இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ பராபரவே. அழுகிறார், சுவாமி இந்த பிறவியில் எப்படியாவது என்னை கடத்தி ஏற்றி விட்டுடுங்க பெருமானே, என்னை கொண்டு மறுபடியும் எங்காவது போட்டுடாதீங்க, நம்மளால் பட முடியாது சாமி. எத்தனை ஞானி அழுகிறார் இன்னைக்கு. அனைத்து உயிர்க்கும், அனைத்து உயிர்க்கும், எல்லா உயிருக்கும் முத்தி கொடுக்கும் பொருட்டு மனத்துயரம் செய்தல் மருந்தாமோ, மனத்துயரம் செய்யாமல் தீர் மருந்து சித்தா அறிந்திலையோ, சித்தா அறிந்திலையோ என் சொக்கநாதா. நீ அறிவே வடிவமான உலக நூலெல்லாம் சொல்லுதே, அறிவே வடிவமான உனக்கு என் மனத்துக்களை கவலையை கொடுக்காம முத்தி கொடுக்க முடியாதா சாமி உன்னால்? என்னை துயரப்படுத்தித்தான் முத்தி கொடுக்க முடியுமா? அப்படி என்னை துயரப்படுத்தித்தான் நீ முத்தி கொடுப்ப, நீ அறிவானவன் நான் எப்படி சொல்லட்டும் உன்னை? அழுகிறார் குருஞான சம்பந்தர். நாமெல்லாம் இதை நீங்கள் எல்லாம் ஓய்வாக இருக்கிற நேரம் அதெல்லாம் சும்மா சொக்கநாத வெண்பா, சிவசாரம் இதெல்லாம் சும்மா படித்து பாருங்க. இந்த குமுதம் ஆனந்தவனெல்லாம் படித்தது போதும். 2023ஓடு அதுக்கு ஒரு மூட்டை கட்டி வச்சு போட்டு ஜூனியர் விகடன் படிக்கிறேன், ஆனந்தவிகடன் படிக்கிறேன், எல்லாம் ஓரமாக ஒதுக்கி வச்சு போட்டு அழகு போல் உட்காந்து இந்த மாதிரி நூல் இருக்குது. குமரகுருபரர், தாயுமானவர், எத்தனை எத்தனை நூல். உலகத்திலேயே தமிழில் மட்டும்தான் ஆயிரக்கணக்கான நூல் இருக்குது. இது அருளை சொல்வது.
வேற மொழியில் கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட இடத்துல நாம் உட்கார்ந்துருக்கிறோம். எனவே ஞானம் எப்போது வாய்க்கும் அப்படின்னா, ஞானத்தை தவிர வீடு வேற்றுக்கு வேற வாய்ப்பே இல்லை. ஒன்றே ஒன்று தான். அதில் தான் அப்பர் சாமி ஒரு பாட்டில் பாடுறார், ஞானத்தால் தொழுவார் சிவஞானிகள், ஞானத்தால் உன்னை தொழுவேன் நான் அல்லேன், ஞானத்தால் தொழுவார்கள் தொலை கண்டு ஞானத்தால் உன்னை நானும் தொழுவார். எல்லாரும் கும்பிட்றாங்கன்னு நானும் கும்பிடு போட்டு வைக்கிறேன் சார். ஏன் ஞானிகள்லாம் உன்னை கும்பிட்றாங்க, எனக்கு ஞானம் இல்லை, நானும் ஒரு கும்பிட்டை போட்டு வைக்கிறேன், அதனால நீங்கள் என்னன்னு ஞானின்னு நினச்சிக்காதீங்க. ஞானத்தால் தொழுவார்கள் தொலை கண்டு ஞானத்தாய் உன்னை நானும் தொழுவன். எவ்வளவு தூரம் அவருக்கு நெஞ்சில் வலிச்சிருக்கும், எவ்வளவு பெரிய ஒரு நுட்பத்தை அப்படியே அப்பர் அப்படியே வடித்து கொடுத்துருக்கிறார் நினச்சி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நானறிவிச்சையும், நமச்சிவாயவே நான் நவின்று ஏத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டும். நமச்சிவாயமும் நன்னெறி காட்டாது, நமச்சிவாயவே நன்னெறி காட்டும். ஞானம்னு எங்கெல்லாம் வருதுன்னு எடுத்து படிங்க 12 திருமுறைக்குள்ள, ரொம்ப சிரமப்படவே வேண்டியதில்லை. இப்போ நமக்கு 12 திருமுறைகள் அப்படின்னு வெப்சைட் இருக்குது, அதுக்குள்ளே போங்க, ஞானம் தட்டுங்க, மொத்த பாட்டையும் காட்டிடும். எத்தனை இடத்துல ஞானம்ங்கிற சொல் வருதுன்னு காட்டி கொடுத்துரும். தேடுங்க ஒவ்வொரு பாட்டாக ஞானம் என்ன சொல்லியிருக்காங்க என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. நாம் ஒன்றும் முன்ன மாதிரி புத்தகத்தை வச்சு எண்ணி பார்த்துக்குவோம், இங்கே ஒரு ஞானம் வந்திருக்குது அங்கே ஒரு அப்படிலாம் என்ன வேண்டியதில்லை. ஞானம் தட்டினா மொத்த 12 திருமுறைக்குள்ளே எத்தனை இடத்துல வந்துக்குன்னு அப்படி அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா மொத்தமாக காட்டி கொடுத்துரும். நீங்கள் ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா போதும். எனவே ஒரு உயிருக்கு ஞானம் பெறுதல் இன்றியமையாதது. யாருக்கு? வீடு பேற்றுக்கு போகிறவங்களுக்கு. நீங்கள் இன்னொரு தாயின் கருப்பைக்கு செல்லக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த பிறவியில் ஞானத்தை பெறுவதற்கு முயற்சிங்க. முயற்சிக்க வேண்டி நம்ம பொறுப்புங்க, பயன் தர வேண்டியது அவன் பொறுப்பு. முயற்சியே இல்லாமல் பயன் எப்படி தருவார்? ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன், புரியுதான்னு பாருங்கள். நம்ம ஒரு குழிக்குள்ளே விழுந்துட்டோம். மேலேருந்து ஒருத்தர் நம்ம காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கூப்பிட்டோம். மேலேருந்து ஒருத்தர் நல்லா வடக்கயிறு எடுத்து கீழே கொடுத்தார். என்ன பண்ணும்? பிடிச்சிக்கிட்டிங்கன்னா போதும், அவர் தூக்கி விட்டுருவார். நீங்கள் கீழே உட்காந்துக்கிட்டு, ஏன் இவ்வளோ தூரம் கயிறை கீழே இறக்கி விட்டீங்க, இந்த கயிறு என்னையே சுற்றி தூக்காதா? அட பிடிச்சிக்கிறதுக்கு என்னையா கெட்டு போச்சு, நீ ஒன்றும் பண்ணாத, கயித்தை மட்டும் புடி. இதானுங்க முயற்சி. தூக்கிறது அவன் வேலை, நீங்கள் பிடிக்க வேண்டியது உங்கள் முயற்சி தானே. ஏன் இவ்வளோ தூரம் கயிறு இறங்கி வந்தது, நான் என்னையே சுற்றி தூக்காதான் என்ன, நீ அறிவுடையவன் தானே, தூக்கு பார்க்கலாம். இப்படி சொல்லலாமா நாம? முயற்சிக்கு தக்க பயன் விளையும், முயற்சி திருவினை ஆக்கும். சும்மாவா சொன்னாங்க? முயற்சி செய். எதுங்க முயற்சி இல்லாமல் வந்துச்சு?
தூங்குறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ண நமக்கு தான் தெரியுது. இடது பக்கம் படுத்து, வலது பக்கம் படுத்து, இப்படி படுத்து, அப்படி படுத்து, ஐயோ தூக்கம் வர மாட்டேங்குதே, ஐயோ தூக்கம் வர மாட்டேங்குதே அப்படின்னு புலம்பி, சில நேரம் மாத்திரையை சாப்பிட்டு, சில நேரம் ஏதாவது பசிக்க மாட்டேங்குது, இன்னும் ரெண்டு ஏதாவது சாப்பிட்டு படுப்போம் அப்படி சாப்பிட்டு அப்பாடா வயிறு இப்போ தான் நிறைஞ்சிச்சு, அப்படியே தூக்கம் வந்துருச்சு. எத்தனை முயற்சி சாதாரண தூங்குறதுக்கு அவ்வளோ முயற்சி தேவைப்படுது. அது ஃபேன் இருக்கணும், ஏசி இருக்கணும், அது வேறு கரண்ட் வேறு போச்சுன்னா தூக்கம் போச்சு. இத்தனை பாடு இருக்குதுங்க. கொஞ்ச நேரம் ஒரு 6 மணி நேரம் தூங்குறதுக்கு. அவனை அடைவதற்கு எவ்வளவு முயற்சி வேணும். சும்மா வந்துருமா என்ன? எனவே முயற்சி நம் கையில் இருக்குது, மறந்துடக்கூடாது. அந்த முயற்சிக்கு தக்க பயனை இறைவன் கொடுப்பான். அதனால தான் உழைத்தால் உறுதி உண்டோ உமையால் கனவாய் என்னை ஆழ்வாய். நம்ம உழைக்கிற உழைப்புக்கு இந்த உலகம் ஊதியம் கொடுக்காம போயிடும். ஆனால் பரம்பொருள் நமக்கு ஊதியம் கொடுக்காம இருக்கவே இருக்காது. மறந்துடாதீங்க. நீ யாரையே எனக்கு ஊதியம் கொடுக்கறதுக்கு, என் ஜாமி இருக்குது எனக்கு கொடுக்கறதுக்கு. நான் நிறைய பேத்துக்கு ரொம்ப ஆதங்கமாக இருக்கும், இந்த வீட்டுக்காக நான் பாடாப்படுற ஓடா தேயற, இந்த வீட்டில் யாரும் என்னை மதிக்கிறதே இல்லை. வீட்டில் யாரும் மதிக்க வேண்டியதுதான். நீங்கள் உழைக்கிற உழைப்புக்கு அவன் தருவான் ஊதியத்தை. அது மனசில் பட்டுச்சு வச்சுங்களேன், யாரா நீ உன் பாராட்டு நீயே வச்சுக்க, எனக்கு வேண்டாம், என் ஜாமி இருக்கிற நான் பார்த்துக்க. இதுதானுங்க நெஞ்சில் வரணும், இது ஆழமாக வரணும். சும்மா நம்பிக்கையை அவநம்பிக்கையில் வரக்கூடாது, ஆழமான நம்பிக்கையில் நிற்கணும். என்னை அறிவதற்கு என் இறைவன் இருக்கிறான், எனக்கு கொடுப்பதற்கு என் இறைவன் ஏன் அவன் கொடுப்பதை தடுப்பதற்கு இந்த உலகத்தில் ஒருத்தரும் இல்லை. அவன் கொடுக்காததை இந்த உலகத்தில் ஒருத்தராலும் கொடுக்க முடியாது. அப்போ உங்களுக்கு ஒரு இடர் அல்லது ஒரு இன்பம்னா அது அவன் கொடுத்தது. கொடுக்கலைன்னா அவன் தடுத்து நிறுத்தி இருக்கிறான், வேண்டான்னு நிறுத்தியிருக்கான். அதைத்தான் நீங்கள் விளங்கணும். அதை விட்டு போட்டு இவன் கொடுக்கல, அவன் கொடுக்கல, அவன் கொடுக்கல, அவன் கொடுக்கலான்னு தான் வந்தாங்க, இவன் தாங்க நடுவு வந்து கெடுத்துட்டான். உங்களுக்கு சிவம் கொடுக்க வேண்டும் என்று கருதியதை நடுவில் புகுந்து கெடுக்கிற ஆற்றல் எவனுக்கும் இல்லை. அது நீங்கள் மனசில் ஆழமாக பதியணும். அதனால் கொடுக்க இலா வரம் கொடுக்கும் கோளிலியம் பெருமானே. சக்தியை பற்றி பின்னாடி படிக்க போகிறோம். சக்தி என்பது என்ன? தடையிலா ஞானமாகும். இறைவனுடைய சக்தின்னு என்னன்னு படிச்ச ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? சக்தி அருள்னா என்ன? ஆன்மாக்கள் உய்ய வேண்டும் என்ற இரக்கம், அதுதான் சக்தின்னு பேர். கருணை, அருள். அது எப்போ இருக்குது? என்னைக்கு இறைவன் உண்டோ அன்னைக்கே அவனிடத்தில் அருள் உண்டு, கருணை உண்டு. அப்போ அவன் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று கருதியதை நடுவில் தடுத்து நிறுத்துவதற்கு ஒருவருக்கும் தகுதி இல்லை. யாரும் தடுத்து நிறுத்த இயலாது. அப்படி ஒரு தடை வருமானால் சிவம் அதை செய்திருக்கிறதுன்னு கருதணும். நீங்கள் தான் அந்த சீட்டுக்கு, இப்போ உதாரணத்துக்கு சொல்ல, நீங்கள் ஒரு கல்லூரியில் இருக்கிறீங்க, ஒரு வாத்தியாராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு பிரின்சிபல் சீட்டு உங்களுக்கு வரணும்.
உங்களுக்கு ப்ரமோஷனில் நீங்கள் தான் சீனியர், உங்களுக்கு தான் கொடுத்தா. ஏதோ ஒரு சூழலில் ஏதோ ஒரு வகையில் அரசியல் களத்தினாலேயோ ஏதோ ஒரு வகையில் உங்களை உட்பட்டு உங்கள் பின்னாடி வந்தவர் போய் முதல்வராக உட்கார்றார். உடனே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியுமா? நான் எவ்வளோ சீனியர் தெரியுமா? என்னை விட்டுட்டு எப்படி நீங்கள் அவருக்கு பிரின்சிபல் சீட் கொடுக்கலாம்? ஒன்றே ஒன்று தான், சிவபெருமா நமக்கு அந்த சீட்டு வேண்டான்னு கருதிட்டார். நன்றி, வணக்கம், நம்ம பாட்டு நம்ம வேலையை செய்வோம். செய்வோமா என்ன? கோர்ட்டில் கேஸ் போடுறோமோ, ஏன் சீனியாரிட்டியில் நான் தான் ஏன் வரணும், எப்படியா நீங்கள் அவர் கொடுக்கலாம்? கேஸை போட்டு நிம்மதி தொலைச்சி உட்காந்துருப்போம். கோர்ட்டுக்கு போயிட்டு நடந்து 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 அப்புறம் அதில் 1000 பிரச்சனையும் சந்திச்சு கடைசியில் அந்த பிரின்சிபல் வந்து உட்காரக்குள்ளே ரிட்டையர் ஆன கொண்டாந்து உட்கார வைப்பான். இது தேவைதானா? அது இல்லை. எனவே நம்முடைய அறிவுக்குள்ள சிவம் கொடுக்காதது ஒருத்தரும் கொடுக்க இயலாது, சிவம் கொடுப்பதை யாரும் தடுத்து நிறுத்த இயலாது. இதை சத்திய வாக்கு மாதிரி நெஞ்சில் எழுதி வச்சுக்கணும், நமக்கு அனுபவத்தில் வச்சுக்கணும். நமக்கு யாரோ தடுப்பவர் அல்ல, சிவமே நமக்கு வேண்டியதை வேண்டிய போது கொடுக்கும், வேண்டான்னா தடுத்து நிறுத்தும். ஏன்? அவன் தான் ஊட்டுவதில் வல்லவன், வினையை அறிந்து ஊட்டுவான் அவன்தான். செய்வினையும் செய்வானும் பயனும் சேர்ப்பானும். சேர்த்தவன் அவன் தானே. நீங்கள் செஞ்சு வச்சிட்டீங்க, ஆறு சேர்த்துறது அவர் தான் சேர்த்தணும். எனவே அதனால தான் பெரியவங்க சொன்னாங்க, இவர் உதவினர் அவர் உதவிலர் என்று அவரவர் விளைவது தம்மை உணர்வது. நீங்கள் யார் உதவுனாங்க யார் உதவலை அப்படின்னு நினச்சி வேறுபாடெல்லாம் பார்க்காதையா. தவறவர் உணர்வது தம்மை உணர்வது. உன்னை உணர்வதற்குத்தான் இந்த உலகம் உனக்கு கொடுக்கப்பட்டு. நீ அவனை உணர்றதுக்கு இவனை உணர்க்கெல்லாம் நீ வரல, நீ உன்னை உணர்வுக்கு வந்திருக்கிற ஞாபகம் வச்சுக்கன்னார். என்ன அழகுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? சைவ சித்தாந்தத்தை படித்து இந்த நூல்லாம் படிக்கணும். இந்த பாட்டெலாம் அப்படியே படிச்சிங்கன்னா அப்படியே நெஞ்சை போட்டு கரைச்சிரும், அப்படியே பஞ்சு போல் லேசாக போயிடும். நீங்கள் சிவபோக சார்னு ஒரு 20 பாட்டு யூடியூப்பில் இருக்குது, கேட்டு பாருங்கள். தனிமையாக இருக்கிற நேரம் சிவபோக சாரம் தருமபுர சாமிநாதன் ஐயா பாடினது கேளுங்க. வேற யாரா பாடினதில்லை, தருமபுர சாமிநாதன் ஐயா பாடின பாட்டை 20 பாட்டு கேளுங்க. சொக்கநாத வெண்பா 100 பாட்டும் பாடியிருக்கிறார், கேளுங்க. 2 மணி நேரம், 1.75 மணி நேரம் ஆகும் சொக்கநாத வெண்பா 100 பாட்டு கேட்குறதுக்கு. கேட்டு பாருங்கள். அப்படியே இந்த மனசு அவ்வளோ லேசாக போயிடும், அப்படியே ஆகாயத்தில் பறக்கிற மாதிரி ஆகிடும். பாராசூட் இல்லாமல் பறப்பீங்க. தெரியுமா உங்களுக்கு? கேட்டு பார்த்தா தானே தெரியும். நாம் சினிமா பாட்டு கேட்கறக்கே நேரம் சரியாக போச்சு, சீரியல் பார்க்கறக்கே நேரம் சரியாக போச்சு. அதெல்லாம் என்ன இருக்குது? அடுத்தவரை பழி வாங்குறது, இதை பழி வாங்குறது, அதை பழி, இப்படித்தானுங்க. எந்த கதையை எடுத்து பார்த்தாலும் அப்படித்தான் இருக்குது. அதை பார்த்து பார்த்து நமக்குள்ளேயும் யாராவது நமக்கு நல்லா செஞ்சால் கூட சும்மா வரமாட்டானே, ஏதோ காரணம் பற்றி தான் வந்திருப்பான். ஏன் சீரியல் பார்த்து பார்த்து பழகுச்சு அப்படி.
சார்ந்ததின் வண்ணம்ங்க. எதை கண்ணில் பார்த்துட்டு இருக்குமோ அதுதானே பாதிப்பு தருது, எது கேட்டுட்டு இருக்குமோ அதுதானே பாதிப்பு தருது. சிவம் இருக்கிறது, நமக்கு அவன் இருக்கிறான், நமக்கு எதை பற்றியும் கவலை இல்லை அப்படிங்கிறது ஆணித்தரமாக நீங்கள் உணரணும். அப்படி உணர்ந்தீங்கன்னா தான் இனி வருகிற பகுதியெல்லாம் விளங்கும், பார்த்துக்கொள்ளுங்க. எனவே வீடு பேராகிய பேரின்ப பயனை அடைவதற்கு சிறந்த சாதனமாக அமைவது ஞானமே ஆகும். அது ஞானமே ஆகும். அத்தனை ஆனந்தம் இருக்கு. ஆனால் சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம், பவமதனை அறமாற்றும் பாங்கி ஓங்கிய ஞானம், ஊமையிலா கலைஞானம், உணர்வறிய மெய்ஞானம், தவ முதல்வர் சம்பந்த தாம் உணர்ந்தார் அந்நிலையில். எங்கே தொட்டிங்கன்னா பெரிய புராணத்தில் ஞானத்தை பற்றி அப்படியே கொண்டு வந்துடலாம் பாருங்க. ஞானமாகிய சாதனத்தை பெறுவதற்குரிய நெறியை உணர்த்துதல் இந்நூற்பாவின் கருத்தாகும். ஞானத்தை எப்படி சார் பெறுவது?